சுமந்திரன் மீதும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. சுமந்திரன் மீது எப்படி குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னா, சுமந்திரன் எனக்கு தெரிந்த வரைக்கும் சுமந்திரன் இனப்படுகொலை நடக்கல என்று சொல்லல. சுமந்திரன் சொன்னது என்னென்றால், இலங்கையில இனப்படுகொலைகள் நடந்திருக்குது, ஆனால் ஐநா மன்றத்துல அல்லது சர்வதேச நீதிமன்றத்துல கொண்டே அதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட போதாம இருக்குன்னு தான் சொன்னார். ஒரு இனப்படுகொலை நடந்திருந்தால் அந்த இனப்படுகொலை வந்து அந்த இனத்தை ஒரு பகுதியையோ அல்லது முற்றாகவோ அழிக்கிற எண்ணத்தோட செய்யப்பட்டிருக்கும். அந்த எண்ணம்ன்றது மிக முக்கியமானது. அந்த நோக்கம், இந்த நோக்கத்துல தான் அது செய்யப்பட்டிருக்கும். இப்ப யுத்தத்துல படுகொலை செய்யப்படுறவர்களை வந்து அது யுத்த குற்றமாக தான் கருதப்படும் ஒழிய இனப்படுகொலையாக பார்க்கப்படாது. இப்ப இந்த வித்தியாசம் தெரியாமல் அல்லது தெரிந்து கொண்டு சுமந்திரனுடைய ஆளுமையை இல்லாமல் பண்றதுக்கு சுமந்திரனுக்கு எதிரான ஒரு சக்தி வேலை செய்யும்.